சிப்பிப்பாறை நாய் தமிழ். நான் Karthik Murugesan, certified dog trainer. By profession நான் ஒரு doctor of physiotherapy, but my passion dog training. Chippiparai நாய்கள் royal hunting dog of India இல்லை ராயல் ஹண்டிங் டாக் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லலாம். இந்த நாய்கள் வந்து வேகம், நம்பிக்கை, அப்புறம் ஒரு ராயல் லுக், இது மூணு மிக்ஸ் ஆன ஒரு பேக்கேஜ். சிப்பிப்பாறை நாய்கள் வந்து மதுரை மாவட்டத்தில் தோன்றுச்சு. அதுக்கப்புறமா பாண்டிய மன்னர்கள் காலத்தில் பரவலாக படை வீரர்களாலையும் அரச குடும்பத்து உறுப்பினர்களாலையும் வளர்க்கப்பட்டதாக வரலாற்று தகவல்கள் சொல்கிறாங்க. இப்போவும் இந்த டாக்ஸோட பியூர் பிளட் லைன் ப்ரிசர்வ் பண்ணப்பட்டு தென் மாவட்டங்களில் மதுரை, சிவகங்கை, விருதுநகர் இந்த மாவட்டங்களில் இந்த நாய்களுடைய தொன்மை மிக்க இதோடைய பியூர் பிளட் லைன் டாக்ஸ் வந்து இன்னும் அவைலபிள்னு சொல்கிறாங்க. இதோடைய உடல் அமைப்பு, சிப்பிப்பாறை டாக்ஸ் வந்து ஒரு சைட் ஹவுண்ட், அதாவது ஒரு இரையை பார்த்த உடனே ரியாக்ட் பண்ணி வேட்டையாடக்கூடிய தன்மை கொண்டது. இந்த சிப்பிப்பாறை டாக்ஸ் வந்து முக்கியமாக ஒரு ஹண்டிங் ப்ரீடுன்னு சொல்லலாம். பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் இது இந்தியன் கிரே ஹவுண்ட்னு கூட சொல்லியிருக்காங்க. அதுக்கு இன்னொரு காரணம், இதுக்கு ஒரு மெலிதான உடல், ஆனால் ஸ்ட்ராங்கான உடம்பு, உயரம். இதோட உயரம் வந்து ஒரு 24லேருந்து 28 இன்ச்சஸ் வரைக்கும் உயரம் இருக்கலாம். இதோட எடை வந்து ஒரு 15லேருந்து 23 கிலோ வரைக்கும் எடை இருக்கும். இதோடைய கண்கள் வந்து அலர்ட்டாக இருக்கும் எப்போவுமே. காது வந்து கொஞ்சம் செமி ஃபோல்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி வந்து அப்படி எந்த எண்ணில் மட்டும் கொஞ்சம் ஃபோல்டாக இருக்கும். சில டாக்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் காது மேலே தூக்கியும் இருக்கலாம். இது ரெண்டுமே நார்மல் தான். இதோடைய வால் வந்து வால் அந்த ஸ்வேர்டு மாதிரி இப்படி இப்படி வளைஞ்சு நல்லா தின்னான வால், ஆனால் நல்லா வளைஞ்சு ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து இந்த டாகோடைய ஸ்பீடு, இதோடைய வேகத்துக்கு இந்த வால் அமைப்பு வந்து பெரிதாக உதவி செய்யும். இந்த டாகோட கோட் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், அதனால் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. கலர்ஸ் வந்து சில்வர், கிரே, இல்லை கொஞ்சம் ஃபான் கலந்த கலர், இல்லைன்னா ரெட்டிஷ் ப்ரௌன் கலர், இந்த மாதிரி பல நிறங்களில் சிப்பிப்பாறை டாக்ஸ் வரும். இதோட டெம்பரமெண்ட் அண்ட் பிஹேவியர், குணாதிசயங்கள். இந்த டாக்ஸ் வந்து எடுத்த உடனே யாரையும் ஈஸியாக நம்பாது. கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட அலூஃபாக இருக்கும்னு சொல்லலாம். அலூஃபாக இருக்கிறது அப்படின்னா ஒரு வெளியில் இருக்க ஆளை பார்த்து அவ்வளோ ஈஸியாக நம்பாது. அதனால் இதோடைய ப்ரொடெக்டிவ் நேச்சர், ஒரு கார்டிங் இன்ஸ்டிங்ஸ் வந்து இந்த டாக்ஸ்கிட்ட நல்லாயிருக்கும். இது ஒரு சைட் ஹவுண்டு, அதனால் இது அலர்ட்னஸ் எப்போவுமே அந்த சத்தத்துக்கும் இது பார்க்குற விஷயங்களுக்கும் அதுக்கு வந்து அப்படியே ஒரு அலர்ட் லெவல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வாட்ச் டாக், இந்த தோட்டத்திலலாம் பார்த்துக்கிறதுக்கு, காவலுக்கு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த டாக்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ரொம்ப நன்றி உள்ள பட் இண்டிபெண்ட் நேச்சர் உள்ள டாக். இண்டிபெண்டன்ஸ் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. நிறைய நல்ல இண்டிபெண்ட்டாக இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு. அப்படி இல்லை, இண்டிபெண்ட் டாக் வந்து ஒரு ஆள் இண்டிபெண்ட்னு என்ன அர்த்தம்? மற்றவங்கள கேட்க மாட்டாங்க, தானாக முடிவெடுப்பாங்க. அப்போ அந்த டாக், ஐந்தறிவு உள்ள டாக் வந்து தானாக முடிவெடுத்தால் அது எப்படி இருக்கும்? அதனால் அது தானாக முடிவெடுக்கிற டாக்ன்றதுனால அந்த டாகை வந்து ட்ரெயின் பண்ணுறது ரொம்ப முக்கியம். மீனிங் நல்ல ஒரு பொறுமையான ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு ஓனர் அந்த டாக்கு வேணும். அவங்களால தான் இதோட இண்டிபெண்டன்ஸை மேனேஜ் பண்ணி இந்த நாயை வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி வளர்க்க முடியும். இது ஒரு ஒன் மேன் டாக். வீட்டில் பல பேர் இருந்தாலும் ஆனால் அந்த ஒருத்தர்கிட்ட அதுக்கு தனியான பாண்ட் இருக்கும்.
எல்லா டாகும் ஒன் மேன் டாக்ஸ் கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா, நம்ம நாட்டு நாய் வந்து ஒன் மேன் டாக்னு சொல்ல முடியாது. நம்ம நாட்டு நாய் வந்து ஒரு ஃபேமிலி டாக். ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பழகும். இதுவும் எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பழகும். ஆனால் அந்த ஒரு ஆளை, குறிப்பாக ஒரு ஆளை மட்டும் அந்த டாக் அவருடைய ட்ரஸ்ட்டும் பாண்டும் வந்து அதுக்கு அதிகமாக இருக்கும். அதனால தான் அது ஒன் மேன் டாக்னு சொல்கிறது. ட்ரெயினபிலிட்டி, சிப்பிப்பாறை டாகோடைய ட்ரைனிங் எபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்கும். இது ஹைலி இன்டெலிஜென்ட் ஆனால் இண்டிபெண்ட் திங்கர். அதனால் இந்த டாக்ஸை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக நீங்கள் ஏதாவது டீச் பண்ணீங்க, ஏதாவது நீங்கள் புஷ் பண்ணி சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இந்த டாக்ஸ் கற்றுக்கவும் கற்றுக்காது, உங்களுக்கு அடிபணியவும் படியாது. முக்கியமாக பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னா டாக் வந்து நீங்கள் ப்ராப்பராக ஒரு கமாண்டை சொல்லிக் கொடுத்து அதை திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக ஃப்ரீக்வெண்ட்டாக சின்ன சின்ன செஷன்ஸில் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அந்த டாக்ஸ் கற்றுக்கும். இந்த டாக்ஸ் அவருடைய பாண்டும் ட்ரஸ்ட்டும் நம்பிக்கையும் உங்கள்கிட்ட கூடி வாழ்கிற தன்மையும் இதுக்கு அதிகமாக இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ணி இந்த டாக்கு பொறுமையாக சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இண்டிபெண்ட் திங்கர்ன்றதுனால ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டால் கூட இது உடனே ரிப்பீட் பண்ணாது. அப்போ நீங்கள் ஒரு 2-3 தடவை அந்த டாக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கணும். அதனால் பொறுமை மிக அவசியம். சிப்பிப்பாறை நாய்கள் வந்து ஹைலி ட்ரெயினபிள். ஆனால் அதோட இண்டிபெண்ட் திங்கிங்னால நீங்கள் எஃபர்ட் கொஞ்சம் அதுக்கு அதிகமாக போடணும். பட் ட்ரெயின் பண்ணதுக்கப்புறமா இந்த டாக்ஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா அதோடைய கீழ்ப்படியின் தன்மையும் அதோடைய பாண்ட் அண்ட் ட்ரஸ்ட்டும் ஓனர்கிட்ட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இதோடைய ப்ரொடெக்டிவ் நேச்சரும் சேர்த்து இது வந்து ஃபேமிலிக்கு ஒரு அருமையான டாக். அப்புறம் இதோட எக்ஸசைஸ் தேவைகளும் லிவிங் கண்டிஷன்ஸும். இந்த டாக்ஸ் நேச்சுரலாகவே சைட் ஹவுண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால இந்த டாக்ஸுக்கு ஒரு நாளைக்கு 2லேருந்து ஒரு 3, ஏன் சில சமயம் 4 கிலோமீட்டர் கூட அதுக்கு வாக்கிங் தேவைப்படலாம். ஹை எனர்ஜி உள்ள டாக்ஸ். அதனால் எனக்கு பக்கத்தில் டிவி மட்டும் பார்க்குறதுக்கு ஒரு டாக் இருந்தால் போதும், நான் பக்கத்தில் என் கூட உட்காந்துருந்தால் போதும், இல்லை நான் வீட்டு உள்ளே கட்டி வச்சுருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டாக்ஸை வாங்காதீங்க. இதுக்கு வந்து ஒரு தோட்டம் இந்த மாதிரி இடத்துல இருந்தால் நல்லது. ஆனால் வீட்டில் வச்சுருக்கவங்களும் வளர்க்கலாம். அதை நம்ம கரெக்டாக கமிட் பண்ணி நீங்கள் வாக்கிங் கூட்டிகிட்டு போகணும். அதுக்கு கொஞ்சம் இட வசதி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த டாக்ஸ் வந்து கொஞ்சம் நடந்து போகிறது வர்றது இதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். அதுக்கான தேவைகள் பூர்த்தி ஆகும். இந்த மாதிரி டாக்ஸை வந்து நீங்கள் வெறுமனே அடைச்சி கட்டி மட்டும் போட்டு வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா இந்த டாக்ஸ் வந்து தானாக ஒரு வேலையை தேடிக்கும். சுற்றி இருக்கிறது எல்லாத்தையும் கடிக்கிறதோ இல்லை ரொம்ப ஜம்பியாகவும் ரொம்ப வந்து ஒரு அன்ஹாப்பியாக சத்தம் போட்டுட்டு உங்களுக்கும் கஷ்டமாக அதுவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கிடாமல் இருக்கணும். அதனால் இந்த டாக்ஸை வந்து எல்லாருக்குமான டாக்ஸ் கிடையாது. அதுக்கான இடம் வசதி தேவை. உங்களுக்கு வெளியில் ஒரு அவுட்டோருக்கு போகிற ஆள், நான் வெளியில் வாக்கிங் கூப்பிட்டு போய் அதோட எக்ஸசைஸ் தேவைகளை பூர்த்தி பண்ண முடியும்னா மட்டும்தான் அந்த டாக்ஸை வாங்கணும். இதோடைய ஹெல்த்தும் லைஃப் ஸ்பேன், இதோடைய ஆரோக்கியமும் வாழ்நாளும். இந்த டாக்ஸ் வந்து பொதுவாகவே ஹெல்த்தியான டாக்ஸ். ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப ஒபிசிட்டி, அதாவது வந்து ஓவர் வெயிட் இதெல்லாம் வர்றது ரொம்ப ரேர். இந்த டாக்ஸுக்கு வந்து மோஸ்ட்லி அண்டர் ஃபீடிங் தான் நடக்கும். கம்மியான உணவு சாப்பிட்றதுனால, இல்லை நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி இருக்கிற ஃபுட்டு, சும்மா வெறுமனே ரைஸ் தயிர் இந்த மாதிரி மட்டும் கொடுத்துட்டு அந்த மாதிரி டாக்ஸ் வளர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து நியூட்ரிஷன் டெஃபிஷியன்சி, அதனால் வந்து அண்டர் வெயிட் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு தான் இந்த டாக்ஸுக்கு சான்சஸ் அதிகம்.
அதுபோக இந்த டாக்ஸ் வந்து காமனாக வர்ற டிக்ஸ் அண்ட் ஃப்ளீஸ். ஏன்னா பொதுவாக இது வந்து கிராமப்புறங்கள்லேயும் நம்ம நிறையா தோட்டம் இந்த மாதிரி ஏரியாக்களில் இருக்கிற வளர்கிற அந்த டாக்ஸ் வந்து இதுக்கு டிக், அந்த உண்ணின்னு சொல்கிறது, இந்த மாதிரி பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் இதுக்கு ஓவராலாக பார்த்தோம்னா மெயின்டெனன்ஸ் வந்து கம்மி. ஆனால் உணவு, தரமான உணவு இந்த நாய்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா இதோடைய அத்லட்டிக் நீட்ஸ், இது வந்து டாக் வந்து நடந்துக்கிட்டு வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு டாக்ஸ். நீங்கள் தோட்டத்துலேயோ பெரிய வீடுகள்லையோ வளர்க்குறவங்க எங்கே வளர்த்தாலும் சரி, அதுக்கு வந்து நல்ல ஃபுட் இருக்கணும். அதே மாதிரி அதுக்கான எக்ஸசைஸ் தேவைகள், இது ரெண்டும் சேர்ந்து அந்த எக்ஸசைஸ் தேவைகளுக்கு தகுந்த மாதிரி அதுக்கான ஃபுட் கொடுக்கணும். அப்போ அப்படி ஆரோக்கியமாக வளரக்கூடிய நாய்கள் வந்து 13லேருந்து 16 வருஷம் வரைக்கும் உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓவராலாக இது வந்து ஒரு ஹெல்த்தியான டாக் ப்ரீடு. சிப்பிப்பாறை நாய்களோட கோட் மெயின்டெனன்ஸ் வந்து ஈஸி. அதனால் நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை குளிக்க வச்சாலே போதும். அடிக்கடி நீங்கள் குளிக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி தொடச்செடுத்தால் போதும். இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இதோட ஸ்டேட்டோட நேட்டிவ் ப்ரீடாக அதை ப்ரொமோட் பண்ணுது. இந்த டாக்ஸை வந்து ராயல் ஹவுண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாய்களுடைய அதிகபட்ச வேகம் 40லேருந்து 45 கிலோமீட்டர் பெர் ஹவர். அதனால் இதை இந்தியன் கிரே ஹவுண்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பிரிட்டிஷ் காலத்தில் இது இந்தியன் கிரே ஹவுண்ட் அப்படின்னு அழைத்ததாகவும் வந்து கூறுகள் சொல்லுது. இந்த நாய்களை வந்து சில தமிழ் செலிப்ரிட்டிஸ், ஆக்டர்ஸ், நிறையா ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இவங்கெல்லாம் வந்து இதை ஒரு பெருமையின் அடையாளமாக இந்த நாய்களை வளர்க்குறாங்க. இந்த டாகோட ப்ரைஸ் ரேஞ்ச் 8,000லேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் இருக்கும். நல்ல ப்ரீடரை சூஸ் பண்ணி வாங்குங்க. 56 நாளைக்கு முன்னாடி எந்த ப்ரீட் டாக் வாங்கினாலும் அது வீட்டுக்கு 56 நாள் வயதுக்கு முன்னாடி தாய்கிட்டேருந்து பிரித்து வீட்டுக்கு கொண்டு வராதிங்க. அதனால் வர்ற பிஹேவியர் ப்ராப்ளம்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த நாயை யார் வளர்க்கலாம்? ஒரே வார்த்தையில் சொன்னால் அவுட் கோவர்ஸ், அவுட்டோர் லவர்ஸ். நீங்கள் வந்து நடக்கிறது, ஓடுறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறவங்க, இந்த ஹைக்கிங், இந்த மாதிரி அந்த மலை ஏறுறது, காடுகளுக்குள்ளே வந்து இப்படி நடந்து போகிறது, இந்த மாதிரி ரொம்ப லாங் இதுக்கெல்லாம் போகிறவங்க இந்த டாக்ஸை கம்பேனியனாக கூட்டிகிட்டு போவாங்க. நல்ல குட் ஜாகிங் கம்பேனியன் சொல்லலாம் அந்த நாய்களை. இந்த டாக்ஸை வந்து வீட்லேயும் வளர்க்கலாம். ஆனால் இதுக்கான எக்ஸசைஸ் தேவைகளை நம்மளால் கட்டாயம் பூர்த்தி பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சவங்க இதுக்கான தேவையான மென்டல் ஸ்டிமுலேஷன் கொடுக்கணும். இந்த டாக்ஸுக்கு வந்து பவுண்ட்ரிஸை முதலேருந்து செட் பண்ணணும். இந்த டாக்ஸ் வந்து வெயிட் கம்மியாக தெரிஞ்சாலும், உயரம் கொஞ்சம் ஜாஸ்தி, வெயிட் கம்மி இருந்தாலும் இதோட ஃபோர்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஈஸியாக ஒரு வயதானவங்களோ ஒரு சின்ன குழந்தையோ இது ரொம்ப ஜம்பியாக இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக ஒருத்தர் கீழே விழுந்து அடிபடுறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இது ஹவுண்ட் டாக்ஸ் மறந்துடாதீங்க. ஹவுண்ட் டாக்ஸ் வந்து எப்போவுமே ரொம்ப ஆக்டிவாகவும் ஹைப்பர் ஆக்டிவ் ஹை எனர்ஜியோடு இருக்கும். அதனால் அதை நீங்கள் தாக்கு பிடிச்சி வளர்க்குற மாதிரி இருக்கணும் வீடுகளில் வளர்க்குறவங்க. கடைசியாக இதுதான் முக்கியமான விஷயம். முதல் முறையாக நான் நாய் வாங்க போகிறேன், சிப்பிப்பாறை நாயை வளர்க்கலாமா? சில நாய்களை நான் ஒரே வாரத்தில் சொல்லியிருப்பேன், ஃபஸ்ட் டைம் டாக் ஓனருக்கு இந்த டாக் சரியாக வராது, வளர்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த நாய்கள் எப்படி வளர்க்கலாம்? ஆனால் இந்த கண்டிஷன்ஸ்லாம் பூர்த்தி பண்ணால் எக்ஸசைஸ், அதோட இண்டிபெண்ட் நேச்சரை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு கொஞ்சம் ட்ரைனிங், நீங்கள் வீட்டுக்குள்ளே குழந்தைங்க மற்றவங்ககிட்ட ஈஸியாக சோஷியலைஸ் பண்ணி வச்சு இந்த டாக்ஸை வளர்க்கலாம்.
நீங்கள் இந்த லாங் டேர்ம் கமிட்மெண்ட் 13லேருந்து 16 வருஷம் வரைக்கும் இதுக்கான எக்ஸசைசஸும் இதுவும் கொடுத்து நல்ல ஃபுடும் கொடுத்து இதுக்கான வேலையும் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டாக்ஸை வளர்க்கலாம். வேலைன்னா என்ன, வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கு வந்து தோட்டமோ இதுவோ இல்லை, வேறு எதுவும் இல்லைன்னா அந்த டாக்ஸுக்கு வந்து ஃபெச் இல்லைன்னா அந்த பாலை தூக்கி போட்டு விளையாடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி அந்த டாக்ஸுக்கு மென்டல் ஸ்டிமுலேஷனும் ஃபிசிக்கல் ஸ்டிமுலேஷனும் ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதுக்கெல்லாம் கமிட் ஆனால் மட்டும் ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸ் இந்த டாக்ஸை வாங்கி வளர்க்கலாம். இன்னொன்று, இந்த டாக்ஸ் வந்து நல்லா கவனித்து கவனித்து அடாப்ட் ஆகும். அந்த ஒரு நேச்சர் வந்து நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இது ஒரு சைட் ஹவுண்டுன்றதுனால எல்லாத்தையுமே கவனிக்கும். அதோடைய அந்த எக்ஸ்க்ளூஷன் க்ரைட்டேரியான்னு சொல்லுவாங்க. இதுவா, இது நமக்கு த்ரெட்டு கிடையாது. இந்த குழந்தை ஒன்று வேகமாக ஓடி வருது, அதை அடிக்கடி பார்த்துருச்சா, சரி இந்த குழந்தை வந்து நமக்கு த்ரெட்டு கிடையாது. இந்த மாதிரி அடாப்டபிலிட்டி உள்ள நேச்சர் உள்ள டாக் இந்த சைட் ஹவுண்ட்ஸ். ஸோ சிப்பிப்பாறை அதில் ஒன்று, அது ஒரு அட்வான்டேஜ். ஆனால் அது வந்து ஒரு ஏரியாவை பாதுகாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு, இல்லை இந்த ஏரியாவில் யாரும் வரக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிச்சுன்னா அந்த டாக் வந்து ஆல்மோஸ்ட் அந்த கார்டிங் இன்ஸ்டிங்க்ட்டும் ஹண்டிங் இன்ஸ்டிங்க்ட்டும் சேர்ந்து அதுக்கு வேலை செய்யும். சுருக்கமாக சொல்லப்போனால் இது வந்து ப்ரைமரிலி ஒரு ஹவுண்டு, ஒரு சைட் ஹவுண்டு, ஹண்டிங் டாக். அது கார்டிங் நேச்சர் கொஞ்சம் இதுக்கு இருக்கும். அது வந்து நல்லா வெளிப்படும். நல்லா அந்த பாண்ட் அண்ட் ட்ரஸ்ட் அதிகமாக இருக்கவங்கக்கிட்ட ஒரு சின்ன தொந்தரவு வரும்போது இதோட கார்டிங் இன்ஸ்டிங்க்ட் கம்ப்ளீட்டாக வெளியில் வரும். ஸோ ஃபஸ்ட் டைம் டாக் வாங்குறவங்க இந்த டாகை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க, இதோடைய தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு வாங்க. எதுக்கு நான் இதை திருப்பி திருப்பி இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, எந்த வகையான நாயின்னு இல்லாமல் எல்லா வகையான நாய்களுமே பிடிக்கலன்னா ஓனர்ஸ் வந்து அபேண்டன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓனர்ஸ் அபேண்டன் பண்ணுறதை தடுக்கணுங்கிறது அந்த சேனலோட முக்கியமான நோக்கமே. வீட்டில் நாய் வாங்கி வளர்க்குறவங்க அந்த நாயோடைய வாழ்நாள் முழுசும் கமிட் ஆகிறதுக்கு முடிஞ்சால் மட்டும்தான் வாங்கி வளர்க்கணும். வாங்கி 6 மாதம் 1 வருஷம் வச்சுருந்துட்டு என்னால் வளர்க்க முடியலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தெருவில் எங்கேயாவது கொண்டு போய் விடுறது, இந்த மாதிரி தப்புகளை பண்ணாதீங்க. அது எந்த ப்ரீடாக இருந்தாலும் நாய் நாய் தான், பாவம் பாவம் தான். அதனால் உங்களுக்கு முடியலைன்னா இந்த எனக்கு வந்து ஆசைக்காக நான் வாங்குறேன், அதுக்காக வாங்குறேன்னு சொல்லி எனக்கு உறுதியாக தெரியாது அப்படின்னா தயவு செஞ்சு நாய் வாங்கி எந்த டாக் ப்ரீடாக இருந்தாலும் சரி வளர்க்காதீங்க. இதை நான் ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களுக்கு சொல்ல தான் போகிறேன். ஏன் அப்படின்னா இதில் பாதிக்கப்பட போகிறது கடைசியில் இந்த அஞ்சறி உள்ளது தான். அதால் அதுலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ எந்த ப்ரீடை பற்றி வாங்கினாலும் சரி, அதுக்காக தான் நான் ஒவ்வொரு ப்ரீடாக கவர் பண்ணிட்டு வரேன். எல்லா கிட்டத்தட்ட நம்ம நாட்டில் எந்தெந்த ப்ரீட் டாக்ஸ் எல்லாம் வளர்க்குறாங்களோ அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப் கம்யூனிட்டி, ஒரு ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி நடத்திட்டு வரேன். அதில் உங்கள்கிட்ட நான் டேரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணி உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல முடியும். இது absolutely free. Dog lovers, dog parents, யார் சீரியஸாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கட்டாயமாக அதில் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். அதோடைய டைரக்ட் மெசேஜ் கொடுக்குற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அது மூலமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் அதுக்கப்புறமா அந்த கம்யூனிட்டியோட லிங்க்கை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட ட்ரைனிங் டிப்ஸ் இல்லை டாக் கேர், ப்ரீட் ப்ரொஃபைல் இதெல்லாம் கம்பைன் பண்ணி உங்களுக்கு நிறையா வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், kaaliyum naanum, dog trainer Tamil. Have a nice day guys.